எத்தகைய கொடிய தோஷமாக இருந்தாலும் rameswaram கடலில் நீராடி சிவனை, அதாவது ராமநாதரை வழிபட்டால் அனைத்து தோஷங்களும் விலகும் அப்படின்றது ஆன்றோர் வாக்கு. அதுவே மகாலயபட்சம், மகாலய அமாவாசை அன்னைக்கு ஸ்நானம் பண்ணி மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் 21 ஜென்மம் செஞ்ச பாவமும் விலகும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. பாருங்க எவ்வளவு கூட்டம் இருக்கு பாருங்க, லட்சக்கணக்கில் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. தீர்த்த சிரார்த்தம் செய்ய பல ஸ்தலங்கள் இருந்தாலும் ராமேஸ்வரத்துக்கு இணையாகாது அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாத்திலையும் விட முதன்மையான ஸ்தலம் இந்த rameswaram. இந்த அக்னி தீர்த்தத்துல ஸ்நானம் பண்ணி மூதாதையர்களுக்கு பிண்டம் தர்ப்பணம் கொடுக்கறது 7 ஜென்மங்கள் செஞ்ச பாவம் அனைத்தும் விலகும் அப்படின்றது நம்பிக்கை. இங்கு ராவணனை கொன்ற பாவம் தீர இந்த இடத்துல சிவலிங்கம் பிரதிஷ்டை பண்ணி வழிபட்டதா ஐதீகம். ராமர் சிவபூஜை செய்ய அனுமானிடம் சொல்றாரு, லிங்கம் வேணும்னு சொல்லிட்டு. லிங்கம் கொண்டு வர அனுமான் பறந்து போய் காசியில போய் எடுத்துன்னு வரத்துக்கு போறாரு. அவர் வரத்துக்கு நேரமாகவே சீதை என்ன பண்றாங்க, மணல்ல லிங்கம் பிடிச்சி வச்சிருக்காங்க. அந்த லிங்கத்துக்கே வச்சு ராமபிரான் டைம் ஆயிட்டுறதுனால அந்த மணல் லிங்கத்தையே வச்சு சிவபூஜை பண்ணி அவருடைய தோஷத்தை போக்கிக்கிறாரு. அதனால ஆலயத்துல பாத்தீங்கன்னா மணல் லிங்கம் தான் இருக்கும். ஆஞ்சநேயர் கொண்டு வந்த விஸ்வநாதர் அது பக்கத்திலே இருக்கும். மகாலயம் அப்படின்னு சொன்னா பித்திருக்கள் லோகம், அதாவது மூதாதையர்கள் இருக்கக்கூடிய இடம். அவங்க வந்து இந்த பக்ஷம் அப்படின்றது வந்து புரட்டாசி மாசத்துக்கு அடுத்தது, அதாவது புரட்டாசி மாசம் பௌர்ணமிக்கு அடுத்த நாள் பிரதமையிலிருந்து அமாவாசை வரைக்கும் அந்த 15 நாள் அந்த அதுதான் வந்து ஒரு பக்ஷம்னு சொல்லுவாங்க. அதான் மகாலய பட்சம். மூதாதையர்கள் வந்து பூலோகம் வந்து தன்னுடைய சந்ததிகளை பார்க்கறதுக்காக வருவாங்களாம். அந்த டயத்துல அவங்கள வரவேற்று அந்த 15-14 நாட்களா அவங்களுக்கு வீட்டுல படையல் போட்டு வீட்டை சுத்தபத்தமா வச்சிருந்து இந்த அமாவாசை அன்னைக்கு அவங்களுக்கு தர்ப்பணம் பிண்டம் இதெல்லாம் கொடுத்து சந்தோஷப்படுத்தினா அவங்கள நம்மளை ஆசீர்வதிப்பதாக ஐதீகம். அவங்க அந்த தர்ப்பணத்தை ஏற்றுக்கிட்டு நம்மளை ஆசீர்வதிப்பதாக ஐதீகம். அதனால நம்மளுக்கு ஏற்படக்கூடிய பித்ருதோஷம் விலகி நமக்கு வாழ்க்கையில சுபிட்சம் அடையலாம் அப்படின்றது நம்பிக்கை. அதனால இந்த மகாலய அமாவாசை அன்னைக்கு rameswaram வரலன்னா கூட வீட்டிலேயே குளக்கரை அந்த மாதிரி ஆற்றங்கரையில அந்த மூதாதையர்கள் வழிபாடு செய்வது அவ்வளவு விசேஷம். பாருங்க, இங்க பிண்டம் தர்ப்பணம் பூஜைலாம் நடக்குது பாருங்க.
கோவில் கிழக்கு கோபுரம். எல்லாருக்கும் ஒரு வேண்டுகோள் என்னன்னா, அவங்க இறந்த பிறகு அமாவாசைக்கு இல்லை வருஷ திதி இந்த மாதிரி கொடுக்கறத விட அவங்க இருக்கும்போது அவங்கள சந்தோஷமா வச்சிருந்தாலே உங்களுக்கு எந்த பாவமும் சேராது. அதை விட்டுட்டு இறந்த அப்புறம் திதி கொடுக்குறேன் பின்ன கொடுக்குறேன்றதுல அர்த்தம் இல்லை. அதனால அவங்க வாழும் காலத்துல அவங்க மனசு கோணாம அவங்களை திருப்தியா சந்தோஷமா வச்சிருந்தாலே உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். அப்பா அம்மா உயிரோட இருக்கிறவங்கள அவங்கள சந்தோஷமா வச்சுக்கோங்க. இருக்கும்போது அவங்களுடைய அருமை தெரியாது, இறந்த பிறகுதான் அவங்களுடைய அருமை தெரியும். அது இருக்கிறவங்க மற்றவர்கள் உயிரோடு இருக்கும் போதே அவங்கள சந்தோஷமா வச்சுக்கோங்க, அதுதான் நல்லது. அனைவரும் ராமநாதரை பிரார்த்தனை பண்ணிக்கங்க.